வணக்கம். இன்னைக்கு வந்து எதை பற்றி வீடியோ போட போறேன்னா, நான் வந்து தலைவரோட பர்த்டேக்கு கேக் கட் பண்ணி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போவே அதை வந்து ஒரு வீடியோவாக எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் என்னால் முடியாமல் போயிருச்சு. ஸோ இப்போ வந்து அதில் இருந்த கமெண்ட்ஸ் எல்லாம் யாரெல்லாம் வந்து தலைவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத வந்து ஒரு சின்ன வீடியோவாக பண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருந்தது. அதை தான் வந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். யார் யார் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து ரஜினி மல்லீஸ்வரன் சார் அவர்கள் அவங்க தான் சொல்லியிருக்காங்க. அருமை அருமை சகோதரி, என் உயிரினும் மேலான அன்பு தலைவருக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். சிவபெருமான் அருளால் எல்லா வளங்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்று சிவபெருமான் கோயிலுக்கு போயிருந்தேன் சகோதரி, தலைவர் நல்ல ஆரோக்கியத்துடன் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தலைவருடைய பர்த்டே அன்னைக்கு கோயிலுக்கு போய் தலைவருக்காக வேண்டுதல் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி மல்லீஸ்வரன் சார் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் இது வந்து பண்ணுவாங்க. நான் நம்ம டிவியில நியூஸ்ல கூட நிறைய பார்த்தேன். நிறைய பேர் வந்து தலைவர் பேர்ல அர்ச்சனை பண்றது, தலைவருக்கு வந்து நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறது இதெல்லாம் வந்து நிறைய பண்றாங்க. அதாவது என்ன சொல்றது, நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்கே நம்ம நிறைய பேர் வந்து வேண்டிக்குவோமா அப்படிங்கிறது தெரியாது. ஏதாவது ஒரு விஷயம் நடந்தது, ஒரு கெடுதல் ஏதாவது நடந்தது, ஒரு ஆக்சிடென்ட் ஏதாவது நடந்ததுன்னா அந்த நேரத்துல வேண்டிக்குவோம், அவங்களுக்கு சீக்கிரம் நல்லா ஆகணும், இவங்களுக்கு சரியாகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவோம். நார்மலாவே வந்துட்டு எல்லாருக்கும் வேண்டிக்குவோமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா இந்த மாதிரி இருக்கக்கூடிய பர்சன்ஸ் வந்து ரொம்ப கொடுத்து வச்சவங்க அப்படின்னு தான் சொல்லணும். எத்தனை உள்ளங்கள் வந்து இவங்க வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறோம் பாருங்க. நம்ம சேனல்லயே எத்தனை பேர் வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. நமக்கு தெரியும், கோடான கோடி ரசிகர்கள் என்னவே முடியாது, உலகம் ஃபுல்லா இருக்கிறாங்க. எனக்கு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எப்படி இவ்வளோ ஒரு பெரிய வரலாறை வந்து அசால்ட்டா எழுதிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிதான் தோணுது. ஏன்னா வந்துட்டு எங்கேயுமே வந்து பெசக்காம அவங்க கிராஃப்ல வந்து அப்படியே ஒரு நீட்டா அப்படியே போய்கிட்டு இருக்கு. இங்க யாரு வேணா வரட்டும், யாரு வேணா போகட்டும், என் வழி தனி வழி அப்படிங்கிற மாதிரி அவங்க கிராஃப் உண்டு அவங்க உண்டுன்னு அப்படியே போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து என்ன சொல்றது, ஒரு குடுப்பனை தான் சொல்லணும், ஒரு பாக்கியம். ஏதோ ஒரு நல்ல விஷயம், பெரிய புண்ணியம் பண்ணியிருக்காங்க போன ஜென்மத்துல, அந்த விளைவாக இந்த ஜென்மத்துல வந்து இப்படி ஒரு பெரிய பாக்கியம் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் அடுத்ததாக வந்து சிவ ரத்ன மாணிக்கம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சூப்பர் அக்கா, ஹாப்பி பர்த்டே ரஜினி சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கேக் கட் பண்ணி வீடியோ போட்டோம் இல்லையா, ஸோ அதுக்கு வந்து சூப்பர்னு சொல்லிட்டு தலைவருக்கு வாழ்த்துக்களும் தெரிவித்திருக்கார்கள். அண்ட் நெக்ஸ்ட் வந்து முனியாண்டி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது ஐடி பேர் வந்து முனியாண்டி முனியாண்டின்னு போட்டு 8608 போட்டிருக்காங்க. ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தலைவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். அண்ட் அடுத்ததாக ராதிகா நடராஜா, ஆமா பேரு சேர்த்து போட்டான்னு எனக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகுது. புதுசா ஒரு பேர் வாசிக்கும் போது இப்படிதான் நான் எல்லாரும் கொஞ்சம் அப்படி இப்படிதான் வாசிப்பேன், தப்பா இருந்தா மன்னிச்சுக்கோங்க. ராதிகா நடராஜா அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ட்ரூ ஃபேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, ஒரு ட்ரூ ஃபேன் அப்படின்னு சொல்றவங்க வந்து எப்படின்னா, அவங்க நம்ம யாருக்கு ஃபேனா இருக்கிறோமோ அவங்க பர்த்டேல ஏதாவது ஒரு விஷயம் நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படிங்கறதான் வந்துட்டு ஒரு ட்ரூ ஃபேனா இருந்தா அந்த மாதிரி எல்லாம் நம்ம என்ஜாய் பண்ணுவோம். அடுத்தவங்களுக்காக அதான் எனக்கு வந்து அவரை பிடிச்சிருக்கு, அதனால அவருடைய பர்த்டே வந்து நான் செலிப்ரேட் பண்றேன் அப்படிங்கிறது ஒரு ஹாப்பினஸ் தானே. இந்த ஹாப்பினஸ் வந்து எப்போ வரும் அப்படின்னா, உண்மையிலேயே வந்து நான் அவருக்காக ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்கும்போது கண்டிப்பா இதெல்லாம் வந்துட்டு வந்துரும். எனக்கு இது வந்து ரொம்ப சின்ன விஷயம். நான் வந்து பெரிய பெரிய விஷயங்களெல்லாம் வந்து இமேஜின் பண்ணி வச்சிருக்கேன். ஆனா நம்மளால வந்து அதெல்லாம் செய்ய முடியாது. வீட்லயே அலோவ் பண்ண மாட்டாங்க. மோஸ்ட்லி வந்து வெளியில போறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. இதை நான் இதுக்குள்ளேயே உட்காந்துட்டு என்ன வேணா பண்ணுமோ பண்ணிக்கோ, வெளியில எல்லாம் not allowed அப்படிங்கிற மாதிரிதான் வந்துட்டு மோஸ்ட்லி வந்து அப்படிதான் என் லைஃப் ஃபுல்லாவே மோஸ்ட்லி அப்படிதான் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த நாலு சோத்துல உள்ள உட்காந்து என்னால என்ன பண்ண முடியுமோ அதை தான் நான் வந்து பண்ண முடியும். அந்த வகையில வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய ஆசை என்னன்னா, தலைவரோட பர்த்டேய தலைவரோட சொந்தங்களோட நம்மளுடைய கழுகு படை மெம்பர்ஸோட சேர்ந்து எல்லாருமே வந்து செலிப்ரேட் பண்ணணும். அப்படி செலிப்ரேட் பண்ணி ஒரு வீடியோ எடுத்து நம்ம சேனல்ல போடணும் அப்படின்னு ஒரு பெரிய ஆசை இருக்கு. நிறைவேறுமா என்ன அப்படிங்கிறது தெரியாது. இருந்தாலும் நம்ம சொந்தங்களோட பகிர்ந்துக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். அதுவும் தலைவர் சம்பந்தமாக நமக்கு ஒரு ஆசை இருக்கு அப்படின்னா அதை வந்து கண்டிப்பா நம்ம கிட்ட ஷேர் பண்ணாம வேற யார்கிட்ட போய் நான் ஷேர் பண்றது, இங்கதான் ஷேர் பண்ணி ஆகணும். அதை வந்து சொல்லிடுறேன். அதுதான் ட்ரூ ஃபேன் அப்படின்னா ஃபேன்னாலே ட்ரூவா தான் இருப்பாங்க. வேற மாதிரி ஏதாவது இருக்கிறவங்களெல்லாம் ஃபேன்னு சொல்ல முடியாது. ஃபேன்னாலே வந்து ட்ரூ தான். நண்பன்ல ஏதுமா நல்லவன் கெட்டவன், நண்பன்னாலே நல்லவன் தாமா அப்படிங்கிற மாதிரி ஃபேன்னாலே ட்ரூ தான். அதுல வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, ராதிகா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க ட்ரூ ஃபேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப நன்றி. அண்ட் அடுத்ததாக துரை சார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செம்ம சூப்பர் மேடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப நன்றி. அண்ட் அடுத்ததாக பிரபாகர் சார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபைன் ஃபைன் சிஸ்டர், கேக் வெட்டி தலைவர் பிறந்த நாளை எங்க கூட கொண்டாடிட்டீங்க, தலைவரோட படங்களை பார்த்து கொண்டாடினேன், thanks for your sweet cake அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதாவது என்னன்னா, நான் எல்லாரு கூடயும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணதுனால அந்த கேக்கு வந்து எங்களோட செலிப்ரேட் பண்ணதால thanks அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அவங்க வந்து தலைவரோட படத்தை பார்த்து வந்து செலிப்ரேட் பண்ணாங்களாம். நம்ம வந்து என்ன அப்படின்னா, தலைவரோட பர்த்டேக்கு அவரோட படத்தை பாக்குறதுக்கு வேற எங்கேயும் போக வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா எந்த சேனல்ல திருப்பினாலும் அன்னைக்கு ஃபுல்லா தலைவர் ஃபேஸ் தான் வரும். ஆனா பாட்டு சேனலா இருக்கட்டும், காமெடி சேனலா இருக்கட்டும், இல்ல வந்து படம் போடுற சேனலா இருக்கட்டும், எல்லா சேனல்லையும் எக்ஸப்ட் that அந்த சீரியலை தவிர மீதி எல்லா நேரத்துலயும் வந்து மோஸ்ட்லி வந்து தலைவருடைய படங்களும் தலைவருடைய பாடல்களும் அன்னைக்கு ஃபுல்லாவே எல்லா சேனல்லையுமே வந்து ஆக்குபை பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம வந்து ஒரு அவரை பார்க்கணும் அப்படின்னா கூட அன்னைக்கு டிவி ஆன் பண்ணா போதும், அவர் வந்து அவருடைய தரிசனம் வந்து சிறப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய விஷயம். அதாவது முதல் முதல்ல ஒரு நடிகருக்கு இந்த மாதிரி அவருடைய பிறந்த நாள்ல எல்லா டிவிலையும் அவர் முகம்தான் வரும் அப்படின்னு கொண்டு வந்தது வந்து தலைவர் தான் அப்படின்னு சொல்லலாம். இவருக்காகவே இப்படி வந்ததா இல்ல எனக்கு அது வந்து எப்படின்னு சொல்ல தெரியல. ஆனா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு நடிகருடைய பிறந்த நாளுக்கு இந்த மாதிரி எல்லா சேனல்லையும் அவருடைய பாடல்களே போடணும், அவருடைய படங்களே போடணும் அப்படின்னு ஒரு செலிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணது தலைவருக்கு தான் அப்படின்னு சொன்னா அது வந்து ரொம்ப மிகையாகாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த ஜாம்பவான்கள் இருந்திருக்காங்க, அப்போலாம் வந்து டிவி சேனல்ஸ் கிடையாது. தலைவர் வந்ததுக்கு அப்புறம் தான் டிவி சேனல்ஸ் வந்திருக்கு. அதனால வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த பெருமை இவருக்கு தான் கிடைக்கணும்னு இருந்திருக்கு, அதனால கிடைச்சிருச்சு. ஓகே, அது வந்து ஒரு பெருமையான விஷயம் தான் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் நிறைய இப்பெல்லாம் வந்துட்டு எல்லா நடிகர்களுக்குமே போடுறாங்க. புதுசா வந்த நடிகர்களுக்கு கூட அவங்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கு அவங்கள அங்கீகாரம் பண்ற மாதிரி, அவங்களுக்கு வந்து ஏதாவது அப்ரிஷியேட் பண்ற மாதிரி அவங்களுடைய படங்களை, அந்த பாடல்கள், அவங்களுடைய படங்கள் எல்லாமே வந்து டிவியில வந்து போடுறாங்க. அதெல்லாம் ஒரு நல்ல விஷயம் தான். இதெல்லாம் வந்து கண்டினியூ பண்ணணும், எல்லாருமே என்கரேஜ் பண்ற மாதிரியான ஒரு விஷயம் தான். நல்லபடியா இது வந்து நடக்கணும். அடுத்ததாக விஜயகுமார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிம்பிள் போட்டிருக்காங்க, பாபா சிம்பிள். உண்மையிலே வந்துட்டு நிறைய பேர் இந்த சிம்பிளை கேலி பண்ணி நிறைய பேர் வந்து வீடியோ போட்டிருந்தாங்க. அதாவது இந்த சிம்பிள் வந்து நம்ம எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னா, உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுறதுக்காக வைக்கக்கூடிய சிம்பிள். இதை வந்து இவர் வந்து கட்சி ஆரம்பிக்கும் போதும் சரி, அதுக்கு அப்புறம் வந்துட்டு முன்னாடி படங்கள்லயும் சரி, இந்த சிம்பிளை காமிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேவலமான ஒரு கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. ஆக்சுவலி வந்து என்னன்னா அது கரெக்டான ஒரு விஷயம் தான். ஏன்னா வந்து உடம்புல இருக்கிற கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு சிம்பிள் வச்சிருக்கோம். அதே ஒருத்தர் காமிக்கிறாங்க, சமுதாயத்துல இருந்து அழுக்குகளை வெளியேற்றுறதுக்கு தான் அவர் வந்து இந்த சிம்பிளை காமிக்கிறாரு அப்படிங்கிறது நம்ம ஏத்துப்போம். அது வந்து அவங்களுக்கு புரியல, ஹேட்டர்ஸ்க்கு வந்து புரியாதுல்ல, எது எந்த இடத்துலடா நம்ம வந்து அடிக்கலாம் அப்படின்னு தான் வந்துட்டு ஹேட்டர்ஸ் பார்த்துட்டு இருப்பாங்க. அவர் காமிக்கிறது வந்து ஆன்மீக அரசியல் ஆரம்பிக்கும் போதும் சரி, இந்த சிம்பிளை காமிச்சாங்க அப்படின்னா சமூகத்துல இருக்கக்கூடிய தேவையில்லாத விஷயங்களை வெளியேற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சிம்பிளை வந்து காமிச்சாங்க. நாங்களும் வந்து அதை தான் கடைபிடிச்சிட்டு இருக்கோம். கட்சி ஆரம்பிக்கிறாங்க ஆரம்பிக்கல அது வேற விஷயம், அவங்க என்னென்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை நாங்க லைஃப் லாங் கடைபிடிப்போம். அதுதான் வந்து எங்க தலைவருக்கு நாங்க செய்யக்கூடிய என்ன சொல்றது ஒரு ட்ரிபியூட் மாதிரி. ஓகே, அடுத்ததாக வந்துட்டு செந்தில்குமார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தலைவா, வாழ்த்த வயதில்லை வணங்குகிறோம். நாகர்கோவில் உள்ள வடசேரி பகுதியில் சின்னராசிங்கன் தெரு முழுவதும் லைட் போட்டு பாக்ஸ் வைத்து தலைவர் பாட்டு கோவிலில் தலைவர் பெயரில் அர்ச்சனை செய்து மதியம் மக்கள் எல்லோரும் சாம்பார் சாதம் கொடுத்து மக்கள் எல்லோருக்கும் சாம்பார் சாதம் கொடுத்து பிறகு மாலை 6:30க்கு கேக் வெட்டி இனிப்பு கொடுத்து நைட் எல்லோருக்கும் டிஃபன் கொடுத்து பட்டாசு வெடித்து சந்தோஷமாக தலைவர் பிறந்த நாளை தெருமக்கள் அனைவரும் கொண்டாடினோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க செந்தில்குமார் அவர்கள். உண்மையிலே நானே இப்படிதான் செலிப்ரேட் பண்ணதுக்கு ஆசைப்பட்டேன். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன்ல, இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இப்படி செலிப்ரேட் பண்ண ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னல, அந்த மாதிரி நான் எப்படி ஆசைப்பட்டேனோ அப்படி வந்து திரு செந்தில்குமார் அவர்கள் வந்து செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. தெரு ஃபுல்லாவே வந்துட்டு லைட் போட்டு அன்னைக்கு மத்தியானம் சாப்பாடு நைட்டு சாப்பாடு எல்லாமே வந்து இவர்கள் சார்பாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்து அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பியா தானே இருக்கும். ஒரு கெட் டுகெதர் மாதிரி பண்ணாலே நம்மளுக்கு வந்து ஒரு சந்தோஷமா தான் இருக்கும். இல்லை ஏதாவது ஒரு விஷயத்துக்கு இப்போ நியூ இயருக்குலாம் நிறைய இடத்துல செலிப்ரேட் பண்றாங்க, பொங்கலுக்கு செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ அப்படி பண்ணும்போது ஒரு 4 வீட்டுல இருக்கிறவங்க சேர்ந்து உட்கார்ந்து ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட்டு அந்த அந்த செலிப்ரேஷனை வந்து வேற லெவலுக்கு கொண்டு போற மாதிரி இருக்கும். வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு நம்ம செலிப்ரேட் பண்றதுக்கு ஒரு 4 குடும்பங்கள் சேர்ந்து ஒன்னா பேசி சிரிச்சு மகிழ்ச்சியா இருந்து நிறைய ஈவெண்ட்ஸ் எல்லாம் நடத்தி அந்த மாதிரி எல்லாம் செலிப்ரேட் பண்ணா நல்லா இருக்கும் இல்லையா? சோ அந்த மாதிரி தான் வந்து நம்மளோட தலைவருடைய பர்த்டேவும் நியூ இயர் எப்படியோ பொங்கல் எப்படியோ அதே மாதிரி நம்மளுக்கு வந்து இருக்கக்கூடியது மிக சிறப்பான ஒரு திருவிழா அப்படின்னு சொன்னா அது வந்து தலைவரோட பர்த்டே தான். ஸோ அந்த நாளை வந்து நம்ம நல்லாவே கொண்டாடினா அது தப்பே கிடையாது. எது எல்லாமோ கொண்டாடுறோம், தலைவர் பர்த்டே கொண்டாடுறதுக்கு நம்ம யோசிக்கவே கூடாது. அதுவும் இந்த மாதிரி சிறப்பா கொண்டாடி இருக்காங்க அப்படிங்கறத கேள்விப்படும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இவ்வளவு நாள் இந்த விஷயத்தை நம்ம வெளியே சொல்லாம விட்டுட்டோமே, கமெண்ட்ல இருந்து எடுத்தா வீடியோ போடாம விட்டோமே அப்படின்றதுல வந்து இதா இருக்கு. அது என்ன அப்படின்னா, கோயிலுக்கு போய் வேண்டிக்கிறது, கேக் கட் பண்ணி கொண்டாடுறது, 4 பேருக்கு சாப்பாடு கொடுத்து கொண்டாடுறது, 4 பேர் வயிறு பசி ஆத்தி அதுல வந்து நம்மளுக்கு வந்து ஹாப்பினஸ் தேடிக்கிறது, இதெல்லாம் வந்துட்டு செய்யணும். ஏதாவது ஒரு சாக்கு வச்சு இந்த விஷயங்களெல்லாம் நம்ம வந்து நிறைய செய்யணும். அதுவே தலைவருக்காக செய்யும் போது இன்னும் பெருசு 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 பெருசா நம்மளுக்கு வந்து ஹாப்பினஸ் வந்துகிட்டே இருக்கும். நான் வந்து தலைவர் பர்த்டேக்கு என்னென்ன கமெண்ட்ஸ் இருக்கோ எல்லாமே எடுத்து போடணும்னு சொல்லிட்டு அப்போல இருந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு இந்த வீடியோ பண்றதுக்கு உண்டான அந்த ஒரு சந்தர்ப்பமே அமையவே இல்லை. இன்னைக்குதான் வந்து பண்ணிடணும்பா, கண்டினியூஸா இனிமே வீடியோ பண்றோம். என்னென்ன டாபிக் தலைவரை பத்தி நம்ம பேச முடியுமோ கண்டினியூஸா வீடியோ போடுறது அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். உங்களுடைய ஆதரவுனால நான் வந்து கண்டினியூஸா வீடியோ போடுவேன். பாருங்க, உங்களுடைய கமெண்ட்ஸையும் சொல்லுங்க. உங்க நேமோட உங்க கமெண்ட்ஸை அப்படியே நான் வந்து ரீட் பண்ணி அடுத்தடுத்த வீடியோல நான் போட்டுட்டே வந்துட்டே இருப்பேன். ஸோ இந்த வீடியோ வந்து நான் மட்டும் போடுற வீடியோ கிடையாது, நீங்க எல்லாரும் சேர்ந்து, நம்ம எல்லாரும் சேர்ந்து பண்ற வீடியோ தான் நம்ம சேனல்ல வந்து நம்ம போட்டுட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பா வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். தலைவருக்கு இன்னும் நிறைய பர்த்டே நம்ம செலிப்ரேட் பண்ணணும், நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணணும். முடிஞ்சா தலைவரை மீட் பண்ணி நம்ம ஒரு பர்த்டேக்காவது தலைவரை மீட் பண்ணி நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணணும். இதெல்லாம் ஆசை வந்து பெருசு பெருசா இருக்கு. ஆனா நிறைவேறுமா என்னன்னு தெரியாது. இருந்தாலும் வந்து நம்ம சொந்தங்களோட இதை வந்து ஷேர் பண்ணிக்கலாம்ல, அதனால நான் வந்து ஷேர் பண்றேன். எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கும், தலைவரை வந்து நேர்ல போய் சந்திக்கணும் பேசணும் அப்படிங்கிற ஆசை கழுகு படையில இருக்க அத்தனை சொந்தங்களுக்கும் இருக்கும், எனக்கும் இருக்கு. நிறைவேறுமா இல்லையான்னு எனக்கு தெரியாது. நிறைவேறினாலும் சரி நிறைவேறாட்டாலும் சரி தலைவர் முகத்தை பாக்குறதே வந்து எனக்கு சந்தோஷம் தான். ஸோ அவர் பேரை அவரை பத்தி பேசுறதே எனக்கு வந்து ஹாப்பினஸா இருக்கு. ஸோ எல்லாருக்குமே அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம கண்டினியூஸா என்னென்ன டாபிக் பார்க்கணுமோ பார்க்கலாம். நிறைய டாபிக் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், ரெடியா இருங்க பாக்கிறதுக்கு. ஓகேவா? மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. அண்ட் நம்மளுடைய இந்த வெற்றி பெற்றாலும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரை பாய்.